வணக்கம் நண்பர்களே, இந்த ஆண்டு TNPSC Group 2 தேர்வில் வெற்றி பெற்று பத்திரப்பதிவுத்துறையில் சார் பதிவாளர் பணி ஆணையை பெற்றுள்ளார் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியைச் சேர்ந்த திரு சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். தனது பள்ளி படிப்பு முழுவதும் உசிலம்பட்டியிலே படித்தவர். கல்லூரி படிப்பை பிஎஸ்சி கணனி அறிவியல், அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடத்தை சோழவந்தானில் உள்ள விவேகானந்தர் கலை கல்லூரியில் படித்தவர். 2011ஆம் ஆண்டு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று 7 ஆண்டுகள் ஜெயில் வார்டனாக பணிபுரிந்துள்ளார். பின்னர் அவரது துறையிலேயே TNPSC மூலமாக தேர்வெழுதி துணை ஆய்வாளராக, அதாவது உதவி ஜெயிலராக 2018 முதல் பணிபுரிந்து வந்துள்ளார். கடந்த ஆண்டு முதல் வேலையிலிருந்து சம்பளம் இல்லாத விடுப்பு எடுத்து குரூப் 2 தேர்வில் போக்குவரத்து துறையில் உதவியாளராக பணி ஆணை பெற்றுள்ளார். தற்போது 2025ஆம் ஆண்டு குரூப் 2 தேர்வில் வெற்றி பெற்று பத்திரப்பதிவு துறையில் சார் பதிவாளர் பணி ஆணையை பெற்றுள்ளார். தேர்வுகள் அனைத்தையும் தமிழில் எழுதி வெற்றி பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் தான் கடந்து வந்த பாதையை இங்கு விளக்கமாக கூறுகிறார். வாருங்கள், நாமும் கேட்கலாம்.
சார் எல்லாத்துக்கும் வணக்கம். என்னோடய நேம் Nethaji Subhash Chandra Bose. என்னோடய சொந்த ஊர் உசிலம்பட்டி, மதுரை மாவட்டம். நான் என்னோடய சொந்த ஊரில் தான் என்னோடய ஸ்கூல் டேஸ்லாம் அங்கே தான் கம்ப்ளீட் பண்ணேன். என்னோடய டிகிரியை விவேகானந்த குருகுலம் சோழவந்தானில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன். அதுக்கப்புறம் 2011 நான் வந்து கான்ஸ்டபிள் தேர்வு எழுதி ஜெயில் வார்டராக செலக்ட் ஆனேன். அதில் ஒரு 7 வருஷம் என்னோடய ஜேர்னி. அப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த TNPSC பற்றி படிச்சுட்டே இருப்பேன், எக்ஸாம் எழுதிட்டே இருப்பேன். பாஸ் பண்ண முடியல, தொடர்ந்து படித்தேன், பாஸ் பண்ண முடியல. அப்புறம் 2018 எங்கள் துறையிலே அசிஸ்டன்ட் ஜெயில் டிபார்ட்மெண்ட்டில் சப் இன்ஸ்பெக்டர் கேட்டரில் TNPSCயில் கால்ஃபர் பண்ணாங்க. அதுக்கு தேர்வு எழுதினேன். அதில் பாஸ் பண்ணி அசிஸ்டன்ட் ஜெயிலராக 2018 போஸ்டிங்கில் ஜாயின் பண்ணேன். அதில் ஒரு 7 வருஷம் அப்படியே இருந்தேன். என்னோடய லட்சியமே வந்து குரூப் 1ல் ஒரு டிஎஸ்பி டெப்டி கலெக்டர் பாஸ் பண்ணது தான் என்னோடய லட்சியமே. அதுக்காக நான் தொடர்ந்து ஒரு 10 வருஷமாக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். இப்படி போயிட்டுருக்கும்போது 2024 2 வருஷம் கவர்மெண்ட்டுக்கு எழுதி லாஸ் ஆஃப் பே வாங்கினேன். அந்த லாஸ் ஆஃப் பேயில் உட்காந்து முழுமையாக ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் 13 மணி நேரம் என்னை முழுமையாக அர்ப்பணிச்சுக்கிட்டு நான் படித்தேன். தொடர்ந்து அப்போலோ மையத்தில் படிச்சுட்டு வரும்போது அசிஸ்டண்ட் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் போன வருஷம் குரூப் 2 பாஸ் பண்ணி அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணேன். திரும்ப இப்போ இந்த குரூப் 2 பாஸ் பண்ணி இப்போ சப் ரெஜிஸ்டர் பொறுப்பு எடுத்திருக்கேன்.
சுபாஷ் சந்திர போஸ், 2025ஆம் ஆண்டு குரூப் 2 தேர்வில் சார் பதிவாளர் பணி ஆணையை பெற்றுள்ளீர்கள். உங்கள் மனநிலை இப்போது எவ்வாறு உள்ளது? இது ஒரு நெடிய பயணம்.
தமிழ் எழுதி தான் நான் பாஸ் பண்ணேன். அது கொஞ்சம் கடினமாக இருந்தது.
இங்கே நான் அப்போலோ மையத்தில் படிச்சுட்டு வரதுனால டாப்பர் நோட்ஸ் எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்துச்சு. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் சாம் சார் தான் இதுக்கு முழு முதற் காரணமே. ஒவ்வொரு டெஸ்ட்டையுமே வந்து முழுமையாக என்னை பார்த்து வாட்ச் பண்ணி நான் என்ன தப்பு பண்ணுறேன், நான் வந்து திரும்ப அதை எப்படி சரி பண்ணணும், நான் என்ன மிஸ்டேக் பண்ணுறேன், இதில் இன்னும் எந்த கண்டென்ட் இல்லை அப்படின்றத ஒரு பாடி ஆஃப் ஸ்ட்ரக்சர், ஒரு கொஸ்டின் எப்படி பாடி ஆஃப் ஸ்ட்ரக்சர் பண்ணணும், ஒரு 10 மார்க் எப்படி எந்த மாதிரி அணுகணும், ஒரு 15 மார்க்கை எந்த மாதிரி அணுகணும் இப்படின்றத சொல்லிக் கொடுத்து என்னை தெளிவுபடுத்தி, நான் அப்படியே சோர்வாகும் போதெல்லாம் என்னை தட்டி கொடுத்து, நான் வந்து நல்லா வேகமாக போகும்போது என்னை வந்து கொஞ்சம் நிப்பாட்டி ஒரு நிதானத்தை பயன்படுத்தி என்னை ஜெயிக்க வச்சதுக்கு ஒரு முழு முதற் காரணமாக நான் சாம் சாரை தான் பார்க்குறேன். இப்போ நான் தொடர்ந்து ஒரு 10 வருஷம் பயணப்பட்டனால 3 சிலபஸ் மாறிடுச்சு. நான் உள்ளே படிக்க வந்ததுக்கப்புறம் 3 சிலபஸ் மாறிடுச்சு. இந்த 3 சிலபஸுமே நான் படிச்சிருக்கேன். வந்ததுலேருந்து படிச்சிருக்கேன். சமச்சீருக்கு முன்னாடி ஒரு சிலபஸ்ஸு, சமச்சீர் சிலபஸ்ஸு, அப்புறம் இப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடி சிலபஸ் மாற்றினால நான் படிச்சுட்ருக்கேன். ஸோ அந்த ஒரு கண்டினியூட்டி எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்துச்சு. தமிழ் புக்ஸ் நம்ம ரொம்ப படிப்பேன், ஸ்கூல் புக்ஸும் படிப்பேன். இங்கே இருக்க இங்கிலீஷில் இருக்கிற டாப்பர் நோட்ஸையும் எனக்கு தெரிஞ்ச அளவில் தமிழாக்கி அதை நோட்ஸ் எடுத்து திரும்ப நான் கொண்டு வந்து எழுதுவேன்.
இந்த தேர்வை எப்போது எழுதலாம் என்று முடிவு செய்தீர்கள்? இதற்காக எவ்வளவு காலம் உங்களை தயார் செய்தீர்கள்?
நான் 2011இல் ஜெயில் வார்டரை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 வருஷம் ஜெயிலில் வேலை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. அப்போதைக்கு எங்கள் ஊரில் எனக்கு ஒன்றும் பெரிய விழிப்புணர்வு இல்லை. என்னோடய அதிகபட்ச லட்சியமே வந்து சப் இன்ஸ்பெக்டர் மட்டுமாக தான் இருந்தது. ஆனால் ஒன்ஸ் TNPSC ஃபீல்டுக்குள்ளே வந்த பின்னாடி நம்மளுக்கு திறமை இருக்குது, நம்ம மேலே படிக்கலாம் அப்படின்றது தோணுச்சு. அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்த பின்னாடி குரூப் 1 வரைக்கும் படிக்கலாம், டேய் நீ நல்லா படிக்கிற, நீ எழுதுடா, இவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாம் சார் சொன்னார். அந்த ஒரு வார்த்தை தான் இங்கே இவ்வளோ தூரம் என்னை கூட்டிகிட்டு வந்துச்சு.
இந்த தேர்வில் வெற்றி பெற, இந்த பணியை அடைவதற்கு குறிப்பாக நீங்கள் எவ்வாறு உங்களை தயார் செய்து கொண்டீர்கள்?
இந்த ஒரு 5 மாதமாக நான் ஒரு 2 வருஷம் லாஸ் ஆஃப் பேல இருக்கேன். 2024லேருந்து 26 வரைக்கும் நான் லாஸ் ஆஃப் பேல இருக்கேன். அப்போ இருந்து நான் போன குரூப் 2 எழுதினேன். அதுக்கப்புறம் Group 1 mains, Group 2 mains எழுதினேன். குரூப் 2 மெயின்ஸ் எழுதினேன். அதுக்கப்புறம் ஒரு குரூப் 1 மெயின்ஸ் எழுதினேன். திரும்ப இந்த குரூப் 2 மெயின்ஸ் எழுதினேன். கிட்டத்தட்ட ஒரு 3 மெயின்ஸ் எழுதிட்டுருக்கேன். ஒவ்வொரு ஒரு 9, நம்மளுக்கு 9 சிலபஸ் இருக்குது, 9 சாப்டர் இருக்குது. 9க்கும் ஒரு ஒரு தனி புக்கு. இப்போ இங்கிலீஷ்க்கு லக்ஷ்மிகாந்த் அப்படின்னா தமிழுக்கு 360 டிகிரி தரண்யா அருள்முருகன் புக் இருக்குது. அது 75% வந்து கிட்டத்தட்ட ஈக்குவலாக லக்ஷ்மிகாந்த் மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்பெக்ட்ரம் புக் ஐயனம் படிச்சீங்கன்னா நான் ஸ்பெக்ட்ரம் புக்கு கா வெங்கடேசன் தமிழ்நாட்டு வரலாறு படிக்கிறேன். திராவிட கட்சிகளுக்கு வந்து கா வெங்கடேசன் தமிழ்நாட்டு வரலாறு படித்தேன். இந்த மாதிரி தமிழ்நாடு எக்கனாமி இதாக இருக்கட்டும், பாலிசி நோட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் தமிழில் தேடி தேடி நோட்ஸ் எடுத்து படித்தேன். இது எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்துச்சு. இதை திரும்ப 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 டெஸ்ட் எழுதி பார்த்தேன். கிட்டத்தட்ட நான் டெஸ்ட்டு போட்டதே வந்து ஒரு 40 டெஸ்ட்டுக்கு மேலே போட்டிருப்பேன். நான் எந்த டெஸ்ட்டையும் ஸ்கிப் பண்ண மாட்டேன், எல்லா டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணுவேன். அது என்னோட இந்த வெற்றி காரணமாக இருந்துச்சு.
நீங்கள் தமிழ் வழியில் தேர்வு எழுதித்தான் வெற்றி பெற்றீர்கள். அதற்கு என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படித்தீர்கள்?
என்னோடய பேஸ் அப்படின்றது என்னோடய ஸ்கூல் புக்கு தான். தமிழ் புக்கை நான் எப்படி வந்து நல்லா படித்து வச்சிடணும், அது மாதிரி 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கிற புக்கை எல்லாத்தையுமே தரவாக படித்தேன். ஒரு வரி விட மாட்டேன். முக்கியமாக 10th 11th 12th அந்த இதில் எந்த கண்டென்ட்டும் சிலபஸோட மேட்ச் ஆகாது. ஃபஸ்ட்டு பிஒய்க்யூ படிப்பேன். 5 வருஷம் 6 வருஷம் பிஒய்க்யூவை இப்போ ஐஎன்எம் எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஐஎன்எம்மோட பிஒய்க்யூ ஃபுல்லாக 5 வருஷம் படிப்பேன். அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கு படிப்பேன். அதுக்கப்புறம் அந்த சோர்ஸ் புக்கு படிப்பேன். ஐஎன்எம்னா நம்ம கா வெங்கடேசன் படிப்பேன். சோசியல் இஷ்யூஸ்னால் பாசிவாக படிப்பேன். எக்கனாமினா 11th 12th இது படிப்பேன். பாலிசி நோட் படிப்பேன். கன்றாட கரண்ட் அஃபேர்ஸ் படிப்பேன். இது தேர்வாகிறதுக்கு வழியாக இருந்துச்சு.
தேர்வின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நீங்கள் உங்களை எவ்வாறு தயார் செய்து கொண்டீர்கள் என்று தெரிவித்தால் அடுத்து தேர்வு எழுத நினைக்கும் மாணவர்களுக்கு உதவியாக இருக்கும்.
ப்ரிலிமினரி மெயின்ஸுக்கு ப்ரிலிமினரிக்கு ஒரு மாதிரி தயாரானேன். டெஸ்ட் பேட்ச் போட்டேன். அப்போலோவில் வந்து டெஸ்ட் பேட்ச் போட்டேன். ஒரு வாரத்துக்கு ஒரு 2 டெஸ்ட் இருக்கும். 2 டெஸ்ட்டை வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இவ்வளோ நாள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு நாளை நான் 3ஆக பிரிச்சுக்கிட்டேன். எனக்கு வந்து எந்த இதில் எனக்கு வந்து ஒரு சயின்ஸ்லேயும் ஜாக்ரஃபிலையும் எனக்கு அந்தளவுக்கு இல்லை. மேக்ஸும் எனக்கு கொஞ்சம் பெருசாக வராது. நான் மேக்ஸுக்கு ப்ரிலிம்ஸ் மட்டும் சொல்கிறேன். மேக்ஸுக்கு ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் ஒதுக்கிட்டேன். அடுத்து அந்த டெஸ்ட் பேட்ச் நான் வந்து அப்போலோ மையத்தில் படிக்கிறேன். அந்த டெஸ்ட் பேட்சுக்கு மீதி இருக்க நேரங்களை செலவு பண்ணேன். ரிவிஷனுக்கு 1 மணி நேரம் செலவு பண்ணேன். இதுதான் என்னோட ஒரு நாள் 3 நேரம் ஷெடியூல். 3ஆக பிரிச்சுக்கிட்டேன். சப்ஜெக்டை 3ஆக பிரிச்சுக்கிட்டேன். அதை கடத்தி கொண்டு போனேன். இது என்னோடய ப்ரிலிம்ஸ்க்கான ஷெடியூலாக இருந்துச்சு. அந்த டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணேன். அந்த டெஸ்ட்டில் நல்ல மார்க் வந்துச்சு. அதில் நான் கிளியர் பண்ணிட்டேன். மெயின்ஸ்க்கு எப்படி தயார் பண்ணேன் அப்படின்னா அதே மாதிரி தான், அதே தான். எனக்கு வந்து தேர்ட் பேப்பரில் வந்து எனக்கு மார்க் கம்மியாக வந்துச்சு. ஒரு எக்கனாமியாக இருக்கட்டும், ஜாக்ரஃபியாக இருக்கட்டும், என்விரான்மெண்ட்டாக இருக்கட்டும், இதில் எனக்கு மார்க் கம்மியாக வந்துச்சு. அதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பிஒய்க்யூ, அதுவுமே பிஒய்க்யூ எடுத்து வச்சு அதில் இருக்க விஷயங்களை எடுத்து எப்படி நான் ரிவிஷன் பண்ணிக்கலாம், அதை எப்படி நான் மனப்பாடம் பண்ணிக்கலாம் அப்படின்றத அதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கினேன். அடுத்த டெஸ்ட்டுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கினேன். மீதியே ரெவிஷனுக்கு ஒரு ரெவிஷனுக்கு ஒன்று, டெஸ்ட்டுக்கு ஒன்று, என்னோடய ஸ்லாகாக இருக்கிறதுக்கு எந்த சப்ஜெக்ட்டோ அதுக்கு ஒரு நேரம். இதை 3ஆக பிரித்து ஒரு நாளைக்கு நான் பிரித்து படித்தேன். இதை அச்சீவ் பண்ணேன்.
பயிற்சி வகுப்பில் ஏதும் சேர்ந்தீர்களா? நீங்களாகவே படித்து வெற்றி பெற்றீர்களா?
நான் இந்த இடத்துக்கு வந்து உட்காரதுக்கு காரணமே அப்போலோ மையம் தான். நான் பயிற்சி வகுப்பு இல்லாமல் என்னால் தயார் பண்ண முடியல. எனக்கு விழிப்புணர்வு இல்லை. இப்படி தான் எழுதணும், இந்த கொஸ்டின் இப்படி தான் அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. அதனால தான் என்னோடய ஜேர்னி ரொம்ப நாளாக ஓடிட்டுருக்கு. என்னால் எக்ஸ்போசர் வந்து எனக்கு வந்து அப்ஜெக்டிவில் என்னால் நிறையா பண்ண முடிஞ்சிச்சு. இப்பையும் கூட வந்து இந்த 2 வருஷத்துனால தான் இங்கே வர முடியும் முடிஞ்சு. எக்ஸ்போசர் எனக்கு 10 வருஷம் இருக்குது. நான் அப்ஜெக்டிவில் என்னால் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். இங்கே இருக்க மாணவர்களோட, இங்கே இருக்க டாப்பர் மாணவர்களோட என்னால் பெரிய கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். ஈவன் இந்த இதில் எனக்கு மேலே மார்க் எடுத்தவங்கள விட என்னால் ப்ரிலிம்ஸில் நிறையா கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். ஆனால் மெயின்ஸில் என்னால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியல. அதில் எக்ஸ்போசர் கம்மி. அது ஏன் அப்படின்னா எனக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் நான் கடைசி நேரத்தில் வந்து நிற்கிறேன். நான் ஒரு 34 வயசுக்கு அப்புறம் தான் இந்த மெயின்ஸே ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 2 வருஷமாக, இப்போ எனக்கு 36 வயசு, 2-3 வருஷமாக தான் இந்த ஃபீல்டில் இருக்கேன். இதை கொஞ்சம் அட்வான்ஸாக எடுத்திருந்தேன்னா இன்னுமே என்னால் உயரத்துக்கு போயிருந்திருக்க முடியும். அதுக்கு தயாராகிட்டு இருக்கேன். அதனால் மையம் அப்படின்றது நம்மளுக்கு வழிகாட்டுதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஒருவர் பயிற்சி மையத்திற்கு போகாமல் வெற்றியடைய முடியுமா? உங்கள் கருத்து என்ன?
அப்படி நான் கீழேருந்து வந்தனால சொல்கிறேன், உசிலம்பட்டியிலேருந்து வந்தனால சொல்கிறேன். நேரம் ஆகலாம். ஒரு வழிகாட்டுதல் இருந்தால் அந்த இலக்கை கொஞ்சம் ஈஸியாக அடைஞ்சிடலாம். ஆனால் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ தூரத்தில் ஓடிட்டுருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் ஒரு மையத்தில் இருக்கீங்கன்னா ஒரு போட்டின்றது ஒரு மையம் தானே உங்களுக்கு கொடுக்கும், ஒரு உத்வேகம்ன்றது ஒரு மையம் தானே கொடுக்கும். ஆனால் நிறைய பேருக்கு பணம் இருக்காதவங்க எல்லாம் இருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட் தன்னோட இதுக்கு பொறுத்தளவில் ஒரு இன்ஸ்டியூட் போய் படிக்கிறது உங்களோட வெற்றியை வந்து எளிதாக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். மையம் இல்லாமல் இண்டிவிஜுவலாக ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுறதுன்றது அது அந்தளவுக்கு சரியாக படலை எனக்கு.
நீங்கள் தொடர்ச்சியாக பணியில் இருந்து கொண்டேதான் உங்கள் போட்டித் தேர்வுகளை எழுதியுள்ளீர்கள். அவ்வாறு படித்து தேர்ச்சி பெற முடியுமா?
ஆமாம், நெருக்கடியாக தான் சார் இருக்கும். கான்ஸ்டபுளாக இருந்தாலும் சரி, அதுவும் நான்லாம் யூனிஃபார்ம் சர்வீஸில் இருந்தேன், லீவே கிடைக்காது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிப்பேன். 8 மணி நேரம் எனக்கு டியூட்டி, மீதி நேரத்துலலாம் வந்து ரூமில் இருக்கும்போது படிப்பேன், நைட் டியூட்டியில் இருக்கும்போது படிப்பேன், திரும்ப காலையில் வந்து உட்காந்து படிப்பேன். என்னோடய நேரங்களை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டேன். எனக்குன்னு ஒரு சில ஆஃபீஸர் ஹெல்ப் பண்ணுவாங்க. என்ன நம்மளை மாதிரியே படிச்சுட்டு வந்தவங்க, நீ படிக்கிற, நீ போய் பாரு, அச்சீவ் பண்ணி காமிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ கூட ஒரு ஆர்டிஓ சார், எனக்கு நான் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டண்ட்டில் இருக்கேன். அந்த ஆர்டிஓ சார் அவர் நான் இந்த வேலைக்கு செலக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து லீவ் கொடுக்குறாரு. நீ படிச்சுட்டு இருக்க, நீ தெளிவாக தான் இருக்க, நீ போய் படி, உன்னால் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார். அவர் கொடுத்த உத்வேகம் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் வேலையிலேருந்து படிக்கலாம், கொஞ்சம் நாட்கள் ஆகும். கண்டினியூவாக ஒருத்தர் வந்து 12 மணி நேரம் 13 மணி நேரம் படிக்கிறதுக்கும் நம்ம வேலையை பார்த்துட்டு ஒரு 5 மணி நேரம் சுருக்கி படிக்கிறதுக்கும் கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் கண்டினியூட்டி இருக்குது, உங்கள்கிட்ட கண்டினியூட்டி இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.
தமிழ் வழியிலேயே படித்து வெற்றி பெற்றவர் நீங்கள். எனவே தமிழ் வழியில் படிக்கும் மாணவர்கள் முதல்நிலை மற்றும் முதன்மை தேர்வை எவ்வாறு அணுகலாம் என்று தெரிவித்தால் நன்றாக இருக்கும்.
ஒரு ப்ரிலிம்ஸ்க்கு நீங்கள் எப்படி தயாராக போகிறீங்க, தமிழ் மாணவர்கள் எப்படி தயாராக போகிறீங்க, நம்ம கையில் இருக்க என்ன சோர்ஸ் என்ன? இங்கிலீஷ் மாணவர்களுக்கு எளிமையாக வந்து சோர்ஸ் கிடச்சிரும், நம்மளுக்கு வந்து சோர்ஸ் கிடைக்காது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடிப்படையாக சோர்ஸ் ரெடி பண்ணணும். 9 சப்ஜெக்ட்டுக்கும் 9 புக்கு, முக்கியமாக ஐஎன்எம், பாலிட்டி, எக்கனாமி ப்ளஸ்ஸு அந்த கரண்ட் அஃபேர்ஸு, சோசியல் இஷ்யூஸு, இந்த சப்ஜெக்ட்டு ப்ளஸ்ஸு இன்னொன்று வந்து மேக்ஸு. இது ப்ரிலிம்ஸ்க்கு நீங்கள் தயாராகணும். இதுக்கு உங்கள்கிட்ட சோர்ஸ் புக்கு இருக்கணும். இந்த source book plus school book plus PYQ இதை தயார் பண்ணுங்கள். தமிழில் தாராளமாக இருக்குது. தமிழில் மாணவர்களுக்கு ப்ரிலிம்ஸ் ஒரு கஷ்டமாக இருக்காது. நம்மளுக்கு வந்து மெயின்ஸில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது கொஞ்சம் மார்க்கில் ஸ்லாக் இருக்கிறதா சொல்கிறாங்க, அதில் பிரச்சனை இருக்கிறதா சொல்கிறாங்க.
அது உண்மையும் கூட நடக்கிறது. நம்ம ஆனால் எழுதி, நான் தமிழ் எழுதி தான் வாங்கினேன். தமிழ் எழுதுனா மார்க் வாங்கலாம், 200% வாங்கலாம். அதுலேருந்து பின்வாங்காதீங்க. நம்மளா ஆங்கில மாணவர்களான்னு ஒரு போட்டி ஏற்படுத்தி படிங்க. நம்ம இந்த தமிழ் மாணவர்களால் உச்சம் தொட முடியாதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை நம்ம உடைக்கிறோம், நம்ம உடச்சி மேலே போகிறோம். இந்த சோர்ஸு தானே மேட்ரு, மொழிபெயர்ப்பு தான் மேட்ரு. இன்றைக்கி 100 விஷயம் வந்துருச்சு மொழிபெயர்ப்புக்கு, சோர்ஸ் புக்கும் வந்துருச்சு. என்னப்பா எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ கூகுளில் போடுங்க, வேறு ஏதாச்சும் சாட் ஜிபிடியில் போடுங்க, கொஸ்டினை பூரா அப்படியே எடுத்து டவுன்லோட் பண்ணி படிங்க. அப்போ ஆங்கில மாணவர் 10 பாயிண்ட் கொடுத்தா நீ 15 பாயிண்ட் எழுது, கீவேர்டெல்லாம் தேடி தேடி படி. தமிழில் வந்து சாம் சார் அடிக்கடி சொல்லுவார், ஒரு சப்ஹெட்டிங் வந்து நீ எழுதுன அப்படின்னா அதுக்கு வந்து இங்கிலீஷில் வந்து சப்ஹெட்டிங் கொடு, நேரமான பரவாயில்ல. நீ 10 பாயிண்ட் சப்ஹெட்டிங் தமிழில் கொடுக்குறத விட 8 சப்ஹெட்டிங் போட்டு 10 பாயிண்ட்டை வந்து அந்த 8 சப்ஹெட்டிங் இங்கிலீஷில் எழுது, அது ரீச் ஆகும் அப்படின்னு இருக்கிற எல்லா வழியும் முயற்சி பண்ணுவோம், ஜெயிப்போம்ல. இருக்கிற எல்லா வழியும் முயற்சி பண்ணுவோம், ஜெயிப்போம். மெயின்ஸுக்கு எப்படி படிக்கிறோம் அப்படின்னா அதே தான். குரூப் 2 மெயின்ஸுக்கு எப்படி படிக்கலாம் நான் சொல்கிறேன். குரூப் 1 படிக்கிறதுக்கும் குரூப் 2 படிக்கிறதுக்கும் ஒன்று தான், ரெண்டுக்கும் ஒரே சப்ஜெக்ட்டு தான், ரெண்டுக்கும் ஒரே புக்கு தான் படிக்க போகிறோம். 9 சப்ஜெக்ட்டுக்கு 9 புக்கு. ப்ரிலிம்ஸ்க்கு என்ன புக்கு சொல்கிறேனோ நான் புக்குக்கு உண்டான கேள்விக்கு நான் என்ன புக்கு படிக்கணும் அப்படின்றத சொல்கிறேன்.
மேலும் தமிழ் வழியில் படிக்கும் மாணவர்கள் என்னென்ன புத்தகங்களை படிக்கலாம் அல்லது படிக்க வேண்டும் என்பதை தெரிவித்தால் நன்றாக இருக்கும்.
இப்போ ஐஎன்எம்க்கு, இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட்டுக்கு கா வெங்கடேசன் தமிழ்நாட்டு வரலாறு புக்கு. அது இல்லாமல் ஹிஸ்ட்ரிக்கு நம்ம அதே தற்கால தமிழ்நாட்டு வரலாறு புக்கு கா வெங்கடேசன் புக்கு, திராவிட அரசியல் எல்லாமே அதில் தான் இருக்கும். நம்ம தெற்கத்திய அரசியல், தமிழ்நாட்டு வரலாறு, அது தமிழ்நாட்டு சுதந்திர போராட்ட வரலாறு, அந்த இதுவும் திராவிட அரசியலும் அந்த கா வெங்கடேசன் புக்கில் இருக்கும். இது ஐஎன்எம்க்கும் ஹிஸ்ட்ரிக்கும். அடுத்து பாலிட்டிக்கு வந்து பிரகதீஸும் படிக்கலாம், தரண்யார் முருகன் 360 டிகிரியும் படிக்கலாம். இது பாலிட்டிக்கு. அப்புறம் எக்கனாமிக்கு, economy plus social issues, economy தனி, சோசியல் இஷ்யூஸ் தனி. எக்கனாமிக்கு வந்து நீங்கள் ரமேஷ் சிங் புக்கு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழில் நீங்கள் படிக்கலாம்னா பிரகதீஷில் ஒரு புக்கு போட்டிருக்காங்க. ப்ளஸ்ஸு 11th 12th school book படிக்கலாம். அதுக்கு அதிகமான டேட்டா கொடுக்கறதுக்கு நீங்கள் பாலிசி நோட்ஸ் படிச்சிருந்துருக்கணும், அதுலேருந்து டேட்டா எடுத்துருந்துருக்கணும். அது இல்லாமல் தமிழ் எக்கனாமிக் சர்வே ரிப்போர்ட்டு அது படிச்சுக்கலாம். அடுத்து சோசியல் இஷ்யூஸ்க்கு பாசிவா புக்கு தமிழில் போட்டிருக்காப்புல, அந்த புக்கு நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். என்விரான்மெண்ட்டுக்கு நம்ம அப்போலோ நோட்ஸ் படிச்சுக்கலாம், இவங்க கொடுக்குற மெட்டீரியல் படிச்சுக்கலாம், இது வேணால் படிச்சுக்கலாம்.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கும் இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுங்கள்.
தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். தமிழ் மாணவர்களுக்காக தான் சொல்கிறேன். இந்த இடத்துக்கு நான் தமிழ் எழுதி தான் வந்தேன். தமிழ் எழுதுனா மார்க் போட மாட்டாங்க, தமிழ் எழுதுனா பாஸ் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை உடச்சி நம்ம இன்னொரு 5 வருஷத்தில் மொழிபெயர்ப்புன்ற ஒரு விஷயத்தை வச்சு இதை உடச்சி ஃபஸ்ட்டு 50 பேர்த்துக்குள்ளே குறைஞ்சபட்சம் ஒரு 25 பேராச்சும் தமிழ் மாணவர்கள் இருக்கணுன்றதான் என்னோடய ஆசை. அதுக்கு என்ன வழியோ அந்த சோர்ஸ் இல்லாமல் தான் நான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து பின்வாங்கிட்டு இருக்கோம். இதை உடச்சி நம்ம வெளியில் வருவோம். விடாமல் படிங்க. தொடர்ந்து நான் 4 வேலை வாங்கியிருக்கேன் தமிழில் எழுதி. அதனால் யாரும் பின்வாங்காமல் எத்தனை தடவை தோற்றாலும் திரும்ப திரும்ப படிங்க, ரெவிஷன் பண்ணிகிட்டே படிங்க, ஜெயிக்கலாம்.
இவ்வளவு நேரம் எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. நீங்கள் வாழ்வில் பல வெற்றிகள் பெற்று சாதனை செய்ய எங்கள் வாழ்த்துக்கள்.
எனக்கு வாய்ப்பு கொடுத்த Geethasamy Publishers ரொம்ப நன்றி. அடுத்து வர்ற குரூப் 2 குரூப் 1 எழுதுகிறவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
இளைஞர்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.